தாரகாசுரன் என்கிற அசுரனின் மகன்களான வித்யுன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன் ஆகிய மூவரும் மிக சிறந்த இறைபக்தர்கள். அவர்கள் மூவரும் பிரம்மனை நோக்கி கடந்தம் செய்து நினைத்த இடத்திற்கு உடனே பறந்து செல்லும் மூன்று கோட்டைகளையும் அவை மூன்று ஒன்றாக இருக்கும்போது ஒரே ஒரு அம்பினால் மட்டுமே தாங்கள் அழிய வேண்டும் என்று வரம் பெற்றனர். வரம் கிடைத்ததும் அவர்கள் தேவலோகம் அனைத்தையும் ஆட்டி படைத்து வந்தனர். அவர்களின் அதிகாரம் தாங்காமல் தேவர்களும் பிரம்மரும் திருமாலும் இறைவனை வேண்ட மனமிறங்கிய இறைவன் அழகிய பைரவ அவதாரம் எடுத்து தேவதச்சன் விஸ்வகர்மாவிடம் ஓர் தேர் செய்ய சொல்லி சந்திர சூரியனே தேர் சக்கரங்களாகவும் நான்கு வேதங்களே தேரில் பூட்டிய குதிரைகளாகவும் பிரம்மதேவரே தேரை ஓட்டும் சாரதியாகவும் மேருமலையே வில்லாகவும் வாசுகிநாகமே வில்லை பூட்டும் நாணாகவும் அக்னி அம்பின் முனையாகவும் வாயு அம்பின் வாளாகவும் திருமாலே அம்பாகவும் ஆக்கி எடுத்துக்கொண்டு முப்புரத்தை வந்து சேர்ந்தார். இறை பக்தியில் மிகவும் சிறந்து விளங்கும் அசுரர்களை அழிக்க வேண்டாம் என்று பெரும் கருணையில் தமது நெற்றிக்கண்ணை திறந்து ஒரு பார்வை பார்க்க மூன்று கோட்டைகளும் உடனே எரிந்து சாம்பலாகி மூவரும் இறைவனின் காலடியில் விழுந்து வணங்க இறைவனும் அவர்களை ஆட்கொண்டு தமது கோயிலின் வாயிலில் காவலர்களாகவும் இருவரையும் கோவில் செய்யும் குடமுழக்க ஏற்பராகவும் ஒருவரையும் ஏற்றுக்கொண்டார். அப்பனி செஞ்சடையாதி புராதனன் முப்பரும் செற்றனன் என்பார்கள் மூடர்கள். முப்பரும் ஆவது மும்மலக்காரியும் அப்புறம் எய்தமை யாரும் அறியாரே.